காகத்தை வைத்து சகுனம் பார்க்க எளிமையான வழிமுறைகள். காகத்தை நமது முன்னோர்களின் மறுவடிவமாக பார்த்தனர் நமது முன்னோர்கள். அந்த வகையில் காகத்தை வைத்து ஒரு சில நல்லது கெட்டதை தீர்மானிக்கவும் செய்தனர். காகத்தின் ஒரு சில செய்கைகள் மனிதர்களுக்கு நடைபெறப் போகும் ஒரு சில நிகழ்வை குறிப்பதாக அமைந்ததால் அக்காகத்தை வைத்து சகுனம் பார்க்கும் ஒரு அரிய கலையை நமது முன்னோர் உருவாக்கி வைத்தனர். கூடி வாழும் தத்துவ காகத்தையே முன்னுதாரணமாகவும் வைத்திருந்தனர் நமது முன்னோர். காகம் எந்த உணவையும் தனக்கென்று சேர்க்காமல் பிற காகங்களுக்கும் கொடுத்து பயந்து உண்ணும் சிறப்பியல்பை கொண்ட பறவையாகும். ஒருவர் யாத்திரைக்கு புறப்படும் போது காகம் எந்த பொருளை தன் அலகால் கொண்டு வருகிறதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்தில் கிட்டும். ஒருவருடைய பயணத்தின் போது அவரது வாகனம், குடை, காலணி அல்லது அவருடைய உடல் மற்றும் நிழல் ஆகியவற்றை காகம் தன் சிறகால் தீண்டினால் அகால மரணம் அவருக்கு நேரிடலாம். ஒருவரின் பயணத்தின் போது காகம் வலமிருந்து இடம் போவது தன லாபத்தையும், இடமிருந்து வலம் போனால் அது தன நஷ்டத்தையும் உண்டாக்குமாம். வெளியில் பயணிக்கும் ஒருவரை நோக்கி காகம் கரைந்து கொண்டே பறந்து வந்தால் அந்த பயணத்தை தவிர்த்து விட வேண்டுமாம். வெளியில் செல்லும் போது ஆண் மற்றும் பெண் காகங்கள் ஒன்றாக இருந்து கரைந்து கொண்டிருந்தால் அவர்கள் வீட்டில் பெண்களின் சேர்க்கை ஏற்படுமாம். ஒருவரின் வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது காகம் எச்சமிட்டால் அவர்களின் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காதாம். ஒரு பெண்ணின் தலையில் ஏந்தியுள்ள குடத்தின் மீது காகம் அமர்ந்திருக்கும் காட்சியை கண்டால் தனலாபம் மற்றும் பெண்களால் பல நன்மை கிடைக்குமாம். ஒருவர் பயணிக்கும் போது ஒரு காகம் மற்றொரு காகத்திற்கு உணவூட்டும் காட்சி தென்பட்டால் அவர்களின் பயணம் இனிதாகும். காகம் எந்த திசையில் கரைந்தால் நல்ல சகுனம்? தென்மேற்கு திசையை நோக்கி கரைந்தால் குதிரை, தயிர், எண்ணெய், உணவு போன்ற உணவுகள் சேரும். ஒருவருடைய வீட்டின் தென்கிழக்கு திசையை நோக்கி காகம் கரைந்தால் தங்கம் சேரும். வடக்கு திசையை நோக்கி காகம் கரைந்தால் ஆடைகள், நல்ல உணவு மற்றும் வாகனங்கள் ஆகியவை கிடைக்கும். வீட்டின் தெற்கு திசையை நோக்கி கரைந்தால் உளுந்து, கொள்ளு போன்ற தானிய லாபம் கிடைக்கும். மேற்கு திசையை நோக்கி காகம் கரைந்தால் மாமிச உணவு, மது வகைகள், நெல் முதலான தானியங்கள், முத்து பவளம் போன்று கடலில் விளையும் பொருட்கள் கிடைக்கும்.